Hi friends, welcome to T N P S C G K centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கட்டாய தமிழ்மொழி தகுதி தேர்வு சிலபஸில் இருக்கிற முக்கியமான டாபிக் தான். அது என்ன டாபிக்னா தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுங்கிற சீரிஸில் இப்போ நம்ம பார்க்க போகிற தமிழறிஞர் வந்து ந.மு.வேங்கடசாமி நாட்டார். Old book, new book, website and ஃபேமஸான இன்ஸ்டியூட் மெட்டீரியல்ஸில் இருக்கிற எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டையும் தொகுத்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான பிடிஎஃப் லிங்க் டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ டிஎன்பிஎஸ்சி ஜிகே சென்டர் சேனலுக்கான அஃபிஷியல் டெலிகிராம் குரூப்ல கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ந.மு.வேங்கடசாமி நாட்டார். இவரின் இயற்பெயர் வந்து சிவபிரகாசம். பெற்றோர் தந்தை வந்து முத்துலட்சுமி நாட்டார், தாயார் வந்து தைலம்மை. ந.மு.வேங்கடசாமி நாட்டார் பிறந்த ஊர் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் நடுக்காவிரி. ந.மு.வேங்கடசாமி நாட்டாரின் காலம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. நாட்டாரின் கல்வி மதுரை தமிழ்ச்சங்கம் காலத்தில் பிரசவ பண்டிதம், பால் பண்டிதம், பண்டிதம் எனும் மூன்று தேர்வுகள் நடத்தி வந்தது. ஆறு ஆண்டுகள் படித்து தேர்வு எழுத வேண்டிய மூன்று தேர்வுகளையும் மூன்றே ஆண்டுகளில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஆகிய ஆண்டுகளில் எழுதி தேர்வு பெற்றவர் ந.மு.வேங்கடசாமி நாட்டார். இத்தேர்வுக்கு பின்னர் ந.மு.வேங்கடசாமி நாட்டார் பண்டிதர் என அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் சென்னை மாகாண தமிழ் மாநாடு நடைபெற்றது. இம் இம்மாநாட்டில் தான் ந.மு.வேங்கடசாமி நாட்டாருக்கு நாவலர் பட்டம் வழங்கப்பட்டது. ந.மு.வேங்கடசாமி நாட்டாரின் பணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திருவருட் கல்லூரி என்ற பெயரில் குருகுல முறையில் ஒரு தனித்தமிழ் கல்லூரியை தொடங்கியவர் ந.மு.வேங்கடசாமி நாட்டார். கோவை தூய மைக்கேல் உயர்நிலைப் பள்ளியில் ஓராண்டு பணியாற்றினார். திருச்சி பிஷப் கல்லூரியில் இருபத்தி நாலு ஆண்டுகள் பணியாற்றியவர் ந.மு.வேங்கடசாமி நாட்டார். நாவலர் சோமசுந்தர பாரதியார், பண்டிதமணி கதிரேச செட்டியார் ஆகியோரிடம் பணியாற்றியவர் ந.மு.வேங்கடசாமி நாட்டார். ந.மு.வேங்கடசாமி நாட்டாரின் படைப்புகள் கபிலர், கண்ணகி வரலாறு, சோழர் சரித்திரம், நக்கீரர், வேளிர் வரலாறு, கள்ளர் சரித்திரம், கற்பும் மாண்பும், கட்டுரை திரட்டு முதலியவை. ந.மு.வேங்கடசாமி நாட்டாரின் உரைநடை நூல்கள் ஆதிச்சூடி, கொன்றைவேந்தன், இன்னா நாற்பது, களவழி நாற்பது, கார் நாற்பது, வெற்றி வேற்கை, மூதுரை, நல்வழி நன்னெறி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, திருவிளையாடற் புராணம், யாப்பெருங்கால காரிகை, தண்டி அலங்காரம், அகத்தியர் தேவார திரட்டு ஆகியவை ந.மு.வேங்கடசாமி நாட்டாரின் உரைநடை நூல்களாகும். ந.மு.வேங்கடசாமி நாட்டாரின் மாணவர்கள் கி ஆ பெ விஸ்வநாதம், ஆ சிதம்பரனார், ஆசா ஞான சம்பந்தன், நா ரா முருகேசன், வாசுபமாணிக்கம் ஆகியோர். ந.மு.வேங்கடசாமி நாட்டார் தொடர்பு கொண்டிருந்த சில முக்கிய சபைகள் மதுரை தமிழ்ச்சங்கம், கரந்தை தமிழ்ச்சங்கம், சைவ சித்தாந்த நூற்பதிவு கழகம், திருச்சி சைவ சித்தாந்த சபை, சென்னை சைவ சித்தாந்த சமாஜம் ஆகியவை. நாட்டாரின் மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் இவர் எதிர்பாராத விதத்தில் காலமானார். இவருக்கு சமாதி வைக்கப்பட்ட இடத்தில் கற்கோவில் எழுப்பப்பட்டுள்ளது. தமிழ் புலவர் ஒருவர் மறைந்த இடத்தில் கற்கோவில் எழுப்புவது இதுவே முதல் முறையாகும். இவரது நூற்றாண்டு விழாவை இருபத்தி ரெண்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலிருந்து தமிழக அரசு தஞ்சையில் கொண்டாடி வருகிறது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா T N P S G K centre channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம ஒரே லைக் போட்டு போங்க. Okay, thank you, thanks for வாட்சிங்.